எல்லா வீடியோஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பெர்மு ஸ்பெர்முன்னு ஸ்பெர்முக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தரேன்னு பார்த்தீங்கன்னா, என்ன கேட்டால் ஃபர்டிலிட்டிக்கு வந்து ஸ்பெர்ம் தான் நான் ஃபஸ்ட்டு மெயினாக இம்பார்ட்டன்ஸ் சொல்வேன். ஏன் அப்படி? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே சூப்பரான ரெண்டு டெஸ்டோஸ்டரோனை பூஸ்டப் பண்ணுற பவுடர்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒன்று வந்து Poonaikalvithai பொடி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஓரிதழ் தாமரை பொடி. இது ரெண்டுமே வந்து டெஸ்டோஸ்டரோனை சூப்பராக பூஸ்டப் பண்ணிடும். இது வந்து டெஸ்டோஸ்டரோனை எவ்வளோ நாள் பூஸ்டப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து மூணு மாதம் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள். நாற்பத்தெட்டு நாள், அதாவது ஒரு மண்டலம் எடுத்துக்கோங்க மட்டும்தான் அந்த இந்த பவுடர்ஸ்லாம் வந்து பிளட்டில் மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும். ஒரே மாதத்தில் வேணால் தெரியும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். கண்டிப்பாக மூணு மாதம் மேக்ஸிமம், மினிமம் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி எயிட் டேஸ் இந்த ரெண்டு பவுடர்ஸுமே ரத்தத்தில் ஊர்ந்து அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ரிசல்ட் தெரியும். எப்போவுமே வந்து இந்த ஆயுர்வேதா பவுடர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் ரிசல்ட்டு தெரியும். அலோபதிக்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தெரியும், ஆனால் அதோட சைடு எஃபெக்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் ஆயுர்வேதா பவுடர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சைடு எஃபெக்ட் இல்லாது, ஆனால் லேட்டாக தான் ரிசல்ட்டு தெரியும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து டெஸ்டோஸ்டிரான் வந்து ஏன் பூஸ்டப் ஆகிறது இல்லை, டெஸ்டோஸ்டிரான் ஏன் குறையிறது நிறைய பேருக்கு பாடியில் மென்ஸுக்கு அப்படின்றது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உடல் சூடு. உடல் சூடு வந்து நம்ம டெம்பரேச்சரை வந்து அதிகமாகும்போது விந்து வந்து நீர்த்து போகுது, அதுதான் மெயின் ரீசன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் இல்லாதது. தூக்கம் இல்லாத போது பார்த்திங்கன்னா ஹார்மோனோட மொத்தமே டிஸ்டர்ப் ஆகி ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிடுது. இதனால கார்டிசோல் ஹார்மோன் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகிடுது. அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகிறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் வந்து கம்மியாயிடுது. மெயினாக வந்து டொப்பாமின், செரோட்டின் ரெண்டு ஹாப்பி ஹார்மோன் வந்து நம்மளுக்கு பாடியில் சுரந்தால் மட்டும்தான் இந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் பூஸ்டப் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ப்ரோட்டீன் எடுக்காதது, ஜிங்க் ஃபுட் எடுக்காதது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி Fertility லட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லா சீட்ஸையும் வந்து நட்ஸையும் வந்து ப்ரெஸ்கிரைப் பண்ணி லட்டுவாக செஞ்சு போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். அதே மாதிரி உடல் சூடு வந்து எப்படி கம்மி பண்ணுறதும் ஸ்பெர்ம் மொட்டிலிட்டின்ற ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயும் போய் பாருங்கள். கண்டினியூஷன் கண்டிப்பாக இருக்கும். நான் ஐகார்டில் தரேன், என் ஸ்க்ரீன்லையும் தரேன், போய் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவ இந்த Poonaikalvithai பொடியை பற்றி வாங்க பார்க்கலாம். இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி கிராம் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து தூங்கும்போதே அந்த விந்து வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் விந்து நீர்த்தி நீர்த்து தன்மையாக இருக்கும், அதாவது தண்ணி மாதிரி இருக்கும். அது இதெல்லாம் எதனால பார்த்தீங்கன்னா உடல் சூடு சூடு ஆறுனால மட்டும்தான் வந்து விந்து வந்து நீர்த்து போயிடும். அதுக்கப்புறம் யூரின் போவதும் சில பேருக்கு செமன் ரிலீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோஷன்லேயும் சில பேருக்கு வந்து ஸ்பெர்ம் வந்து ரிலீஸ் ஆகிடும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி அதிகமாக இருக்கவங்களுக்கு வந்து டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகாது, கம்மியாக தான் இருக்கும் அப்படின்றாங்க. அவங்களுக்கு வந்து இந்த Poonaikalvithai பொடி கண்டினியூஸாக சாப்பிடும்போது இந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் பூஸ்டப் பண்ணும். அப்புறம் உடல் யாரெல்லாம் ரொம்ப மெலிஞ்சு ஒரு மாதிரி எலும்பு தோலாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து கூட இந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மசில் நல்லா பில்டப் ஆனாலும் இந்த Poonaikalvithai பொடி வந்து நல்லா பெனிஃபிட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வந்து நான் எல்லா வீடியோஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பெர்மு ஸ்பெர்முன்னு ஸ்பெர்முக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தரேன்னு பார்த்தீங்கன்னா, என்ன கேட்டால் ஃபர்டிலிட்டிக்கு வந்து ஸ்பெர்ம் தான் நான் ஃபஸ்ட்டு மெயினாக இம்பார்ட்டன்ட் சொல்வேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மெல்லாம் வந்து உமன்ஸ்லாம், அதாவது நிலம்னு சொல்வேன், நம்மெல்லாம் வந்து நிலம், நிலத்துல நம்ம வந்து எந்த விதை போடுறோமோ அந்த கரெக்டான விதை, சத்துள்ள விதை போட்டால் மட்டும்தான் அந்த பயிர் வந்து, பயிருன்றது சைல்டு வந்து ஹெல்த்தியாக வரும் அப்படின்னு நான் பிலீவ் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதனால தான் எல்லா வீடியோஸ்லேயும் நான் ஃபர்டிலிட்டி ஸ்டார்ட் பண்ணுறது ஸ்பெர்முக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறைய வீடியோஸ் ஸ்பெர்ம்லேயே போடுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நாங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இல்லை, நிறைய பேர் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க, என்னடி இந்த வீடியோ போயிட்டு நீ பண்ணுற, ஜென்ஸ் தானே பண்ணணும், நீ ஏன் பண்ணுற அப்படின்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நாலு இன்ஃபர்மேஷன் யாருக்காவது சொன்னால் அதனால நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை வந்து சொல்கிறேன். நிறைய பேர் வந்து இது வந்து ஷேமாக ஃபீல் பண்ணாதீங்க. இந்த வீடியோ யாருக்காவது குழந்தை இல்லைன்னா ஷேர் பண்ணும்போது ஷேமாக ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இது வந்து எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய வீடியோ தான். அதனால தான் உங்களுக்கு நான் வந்து என்னால் முடிஞ்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு விஷயம் நல்லது சொல்ல சொன்னால் நல்லதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இருந்தாலும் என்னையும் வந்து நான் வந்து எதுவும் நினச்சிக்க மாட்டேன்னு வச்சுக்கோங்க. நான் நான் வந்து ஏன்னா மைக்ரோபயாலஜிஸ்ட், நான் வந்து சயின்ஸ் ஃபுல்லாக படிச்சுட்டு தான் வந்தேன். ஸோ அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. டாபிக் உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று லேடிஸ்க்கு கூட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. லேடிஸ்க்கு வந்து ஏன் ஏன் இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா, சில பேருக்கு வந்து அவங்களுக்கும் நிறைய சூடு போகிறதுனால ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து அதிகமாக ரிலீஸ் ஆகும். ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கவங்களால வெஜைனா வந்து நல்லா ஸ்மெல்லு, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும் அப்படின்றாங்க. அப்புறமா மில்கியாக சில பேருக்கு வந்து வாந்தி எடுத்தால் எப்படி வரும், வெள்ளை வெள்ளையாக அந்த மாதிரி இருக்குமா. சில பேருக்கு வந்து எல்லோயிஷ், லைட் எல்லோயிஷாக இருக்கும். ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டு லைட்டு க்ரீனாக கூட மாறத்துக்கு நிறைய பேருக்கு சான்சஸ் இருக்குது. அவங்களும் வந்து இந்த Poonaikalvithai பொடியை வந்து த்ரீ மந்த்ஸ் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும் அப்படின்னு இதிலே கூட போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் யாராவது சின்ன பசங்களுக்கு வந்து புழுக்கள் இருந்துச்சுன்னா சரியாக சாப்பிட மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த Poonaikalvithai பொடி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த Poonaikalvithai பொடி வந்து டயபெட்டிஸை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் இதில் வந்து that twenty five thirty five gram of protein இருக்குன்றாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஏன் இப்போல்லாம் வந்து நம்ம நிறைய பேருக்கு இந்த டெஸ்டோஸ்டெரான் வந்து கம்மியாயிடுது. ப்ரீவியஸ் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அது வந்து கம்மி ஆகலை. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. பழுது நிறைய எடுத்துப்பாங்க. பழுதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து உடல் குளிர்ச்சி இருக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய சின்ன வெங்காயம் அந்த பழுது கூட சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த சின்ன வெங்காயம் கூட வந்து இந்த ஸ்பெர்முக்கு வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. ஸ்பெர்மை வந்து கெட்டி பண்ணுமா, நீர்த்தி பண்ணாமல், உடல் சூடு பண்ணாமல் உடல் வந்து குளிர்ச்சி பண்ணும் அந்த சின்ன வெங்காயம். அதனால தான் நிறைய பேர் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி டைட் அண்டர்வேர்ஸ், டைட் ஜீன்ஸ்லாம் போட மாட்டாங்க. உடல் சூடாகிற மாதிரி எந்த கிளாத்ஸும் போட மாட்டாங்க. வேஷ்டி, தோத்தி, லுங்கி அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் அந்த காலத்துலலாம் அவங்களுக்கு வந்து எதுவுமே பிரச்சனை வரல. நம்ம அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அரை டசன் ஒரு டசன் வந்து குழந்தைய வந்து சொல்லுவாங்க. அதாவது குழந்தை பிறப்பு அவங்களுக்கு கொடுக்குற தன்மை இருந்துச்சு. இப்போல்லாம் ஒரு குழந்தை வளர்க்குறதுக்கே ஆயிரத்தெட்டு ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதாக இருக்குது, ஆயிரத்தெட்டு ட்ரீட்மெண்ட் போக வேண்டியது. அது இல்லாமல் சீடெல்லாம் எது யாருமே சாப்பிட்றதில்ல, அதாவது கிரெயின்ஸ் எல்லாம் சாப்பிட்றதில்ல. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா எங்கள் அத்தைலாம் சொல்லுவாங்க, அமாவாசைக்கு மட்டும்தான் இட்லி போடுவாங்களாம். மீதி நாள்லாம் வந்து இந்த சோளம் களி, அப்புறம் கம்பு களி அதெல்லாம் வந்து போடுவாங்களாம். அமாவாசைக்கு மட்டும்தான் இந்த இட்லியே கிடைக்குமா அவங்களுக்கு. வரப்பிரசாதம் மாதிரி எப்படா இட்லி கிடைக்கும்னு நான் யோசிச்சுட்டு இருப்பாங்களாம். இந்த சோ இந்த கம்பு வந்து ரொம்ப முக்கியம். ஜென்ஸுக்கு வந்து கம்பு சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா ஸ்பெர்மை வந்து நல்லா மொட்டிலிட்டாக இன்க்ரீஸ் பண்ணும், ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் இன்னொன்று பார்த்திங்கன்னா ஹார்ஸ் கிராம் ஹார்ஸ் கிராம் கூட வந்து ஜென்ஸுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் நல்லா இன்க்ரீஸ் பண்ணும், அந்த மொட்டிலிட்டியும் நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். ஒரு ஹெல்த்தியான பேபி நல்லா வரணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி மில்லியன் இருக்குது அப் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க டபிள்யூஹெச் படி. பட் ஆனால் ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி மில்லியனில் இருந்துட்டால் போதும் குழந்த பிறந்துரும்னு சொல்ல முடியாது. அது கம்மியாக இருக்கவங்க கூட குழந்த பிறக்கலாம், அதுக்கு அதிகமாக இருந்தும் குழந்த பிறக்காத நிறைய பேர் சான்சஸ் இருக்குது. ரீசன் என்னன்னா நம்மளுக்கு வேண்டியது ஒரே ஒரு ஸ்பெர்ம் தான், அதுவும் ஃபுல்லாக மொட்டைலாக இருக்கணும். உங்களுக்கு வந்து Fertility டயட்டுன்னு ஒரு டயட் நான் போட்டிருந்தேன் ஃபஸ்ட்டு வீடியோ Fertility start பண்ணும்போது. அந்த டயட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாவே அதுலேயே உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. பட் அந்த டயட்டு பார்த்தீங்கன்னா முளை கட்டின பயிறு, ஜூஸு, வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் சொன்னதுனால நிறைய பேர் அதை வந்து இப்படி ஆச்சரியமாக பார்க்குறீங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் சீக்கிரமாக ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா maximum three months four months கழித்து தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். மேக்ஸிமம் த்ரீ மந்த்ஸ் ரிசல்ட் கிடைக்கும். ஆனாலும் நம்ம எதுவுமே வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு செய்யும்போது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ரிசல்ட் தெரியும் அப்படின்னு நான் பிலீவ் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த Poonaikalvithai பொடியை வந்து லட்டுவை கூட செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். எப்படின்னா ராகி லட்டு நம்ம எப்படி பண்ணுவோமோ, ஆல்ரெடி நான் மில்லட்ஸ் லட்டுன்னு போட்டிருக்கேன் பாருங்கள் ஒரு வீடியோவில், அதுவும் நான் வந்து ஐ கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள். அந்த மில்லட்ஸ் லட்டுவில் பார்த்திங்கன்னா ராகி மாவு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட பார்த்திங்கன்னா நெய் போட்டு தேங்காய் துருவல் போட்டு இந்த பூனைக்கால் விதை பொடியும் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வி விதை பொடி, நெய், கருப்பட்டி எல்லாத்தையும் போட்டு லட்டு கூட செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நான் இது வரைக்கும் நான் செய்யலை.
என்னால் செய்ய முடிஞ்சதுன்னா நான் கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு நாள் நெக்ஸ்ட் வீடியோவில் கூட ஷேர் பண்ணலாம் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி சாப்பிட்ணுன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், அரை டீஸ்பூன், அரை இதை தெரியாது நினைக்கிறேன், அரை டீஸ்பூன் எடுத்து காலை மாலை தண்ணீரில் அல்லது வெந்நீரில் கலந்து இருவேளை குடிக்கவும் அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன கேட்டால் ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. பட் ஆன வரைக்கும் பால் வந்து பார்த்திங்கன்னா பசும் பாலில் சாப்பிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்டு சீக்கிரமாக தெரியும். பசும்பாலே கிடைக்கல, பேக்கெட் பால் தான் இருக்குன்னா பேக்கெட் பாலில் குடிக்காதீங்க, நீங்கள் வெந்நீர்லேயே கலந்து குடிங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா பசும்பாலில் வந்து எந்த கலப்படம் இல்லை, அப்படியே அந்த பாயிலிங் ப்ராசஸ் எதுவும் இல்லாமல் பக்காவாக அந்த நியூட்ரிஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றாங்க. அதனால தான் வந்து பசும்பாலில் வந்து குடிங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓரிதழ் தாமரை பொடி. இந்த ஓரிதழ் தாமரை பொடி பார்த்தீங்களா, இது வந்து இயர்லி மார்னிங் குடிக்கணுமா, அதாவது சூரியன் வரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இதுலேயும் வந்து அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் வந்து குடித்தா ரொம்ப நல்லதுன்றாங்க. இது வந்து யாருக்கெல்லாம் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் நரம்பு தளர்ச்சியால் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. அப்புறம் ரத்த சோகையினால் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, அந்த ரத்த சோகையினால் கஷ்டப்படுறவங்களுக்கும் இந்த ஓரிதழ் தாமரை பொடி வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது யாருக்கெல்லாம் இன்னும் ரொம்ப நல்லது, அதே மாதிரி தான் செமன் வந்து நீர்த்து போயிருக்கு இருக்குது யாருக்கெல்லாம் அவங்களுக்குலாம் வந்து இது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோனை பூஸ்டப் பண்ணும், ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க ஜென்ஸ் வந்து இந்த பொடி எடுத்துக்கோங்க, லேடிஸ் வந்து எடுத்துக்காதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வந்து எடுத்துக்காதீங்க, இது எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஜென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரிதழ் தாமரை பொடி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இளநீர் சாப்பிட்டா அந்த பாடி வந்து நல்லா கூலிங் பண்ணி அதோட ரிசல்ட் வந்து நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஓரிதழ் தாமரை பொடி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நான்வெஜ் எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதோட ரிசல்ட் வந்து தெரியாதான். என்ன தெரிஞ்சால் எனக்கு வந்து ஓரிதழ் தாமரை பொடியும் நல்ல பொடி தான், Poonaikalvithai பொடியும் நல்லதான். இது ரெண்டுமே உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட அஸ்வகந்தா எடுத்துக்கோங்க. இது மூணுத்துலேயே ஏதாவது ஒரு பொடி எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இந்த Poonaikalvithai பொடி இந்த வீக் எடுக்கிறீங்கன்னா இந்த வீக் ஃபுல்லாக இதை எடுக்கணும். இதை விட்டுட்டு திருப்பி அதை எடுத்துட்டு அதை விட்டுட்டு திருப்பி இன்னொன்று தேடாதீங்க. இது பிடிச்சதுன்னா டேஸ்ட் இதையே யூஸ் பண்ணுங்கள். அப்படி இது இல்லைன்னா அஸ்வகந்தா வந்து ஸ்மெல் அண்ட் டேஸ்ட் நல்லா இருக்குன்னா நீங்கள் அஸ்வகந்தாவே யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஓரிதழ் தாமரை பொடி வந்து நல்லது அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா அதையும் யூஸ் பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று மட்டும் யூஸ் பண்ணுங்கள் ஒரு வீக்குக்கு. அடுத்த வீக்குக்கு வேணால் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. பட்டு வந்து எதனா ஒன்று சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக சொல்கிறதுக்கு பாருங்கள். ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன், Spermmotility கண்டிப்பாக அது வந்து இம்ப்ரூவ் பண்ணும். கண்டிப்பாக பிலீவ் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பொடியும் சேர்ந்து சாப்பிடுங்க.
இப்போ வாங்க நம்ம எப்படி வந்து அந்த பவுடரை வந்து பாலில் கலந்து குடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
வாங்க இப்போ சூப்பராக நம்ம எப்படி வந்து பாலில் கலக்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா பால் வந்து சுண்ட காய்ச்சியாச்சு. ஹண்ட்ரட் எம்எல் எடுத்துட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட வந்து ஹனி ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த ஹனியும் போட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வார்மாக இருக்கும்போதே குடிங்க. அப்போ தான் வந்து அது நல்லாயிருக்கும். வார்மாக இல்லாத போது குடிச்சிங்கன்னா டேஸ்ட் மாறிடும். இந்த லாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.